நம்ம ஊர்ல இஸ்மாயில் என்ற ஒரு மீன் வியாபாரி இருந்தார்.
ம்.
அவர் கடும் ஆசியமா பேசுவார். அப்ப அவர்கிட்ட மீன் வாங்குவோம் என்று சொல்லி ஒரு அளவான வயது நாங்க சும்மா போய் நிற்கிறோம். இந்த மீன்களை பார்த்துக்கு நிற்போம் மார்க்கெட்ல.
ம்.
அப்ப அதில் சுபைதீன் நாங்கெல்லாம் போய் நிற்போம். போய் நிற்கக்குள்ள அவர் அந்த மீனை பார்த்துக்கிட்டு அப்படி நிற்கக்குள்ள அந்த மீன் அந்த செட்டை அது எல்லாத்தையும் அப்படி சும்மா அப்படி என்று பார்க்குறேன்.
ம்.
பார்க்கக்குள்ள அவர் அவர் கேட்பார், அந்த இஸ்மாயிலுங்கிறவர் கடும்பாடி, என்ன தம்பி மீனோட என்ன கதைக்கேளா என்று சொன்னார்.
ம்.
அது சுபைதீன் சொன்னார், ஓம் காக்கா கதைக்கவங்கன்னு சொன்னார். என்ன கதைக்கேளா அதோட?
ம்.
இல்லை, எங்கட எங்கட இப்ப போன கிழமை எங்கட கடல்ல ஒருவர் மூத்தா போய்த்தார், அவரை கண்டியலா? நீங்க கடல்ல நின்று இருந்தால் தானே, அப்ப இவரை நீங்க சந்திச்சிருக்கீங்களான்னு அதுகிட்ட கேட்டேன்.
ம்.
ஆ, என்ன சொன்னீங்க அது என்று கேட்டார்.
ம்.
அது சொல்லிச்சு, நாங்க வந்து இப்போ ஒன்னரை மாதம், இப்ப இப்ப இந்த இனிமேல் பார ஆக்கள் கேட்கணும் என்று சொல்லிச்சு காக்கான்னு சொன்னேன். அப்ப உங்களோட மீன் பழைய மீன் என்று சொல்லாம சொன்னான். இது ஒரு அறிவுபூர்வமான ஒரு பகடி. அடுத்தது சொன்ன.